காலைதோறும் புதியவை. துடிக்கும் கடிகாரம். மே பதினொன்று. கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழு. தொழிலாளர்கள் குழு உறைந்த ஏரியிலிருந்து பனியை வெட்டி ஒரு ஐஸ் கேஸில் சேமித்து வைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களில் ஒருவர் ஜன்னல் இல்லாத கட்டிடத்தில் தனது கை கடிகாரத்தை இழந்துவிட்டார் என்பதை உணர்ந்தார். அவரும் அவரது நண்பர்களும் அதை தேடும் முயற்சி வீணாய் போயிற்று. அவர்கள் தேடுவதை அறிந்த பிறகு மற்றும் வெளியேறுவதைக் கண்ட ஒரு சிறுவன் கட்டிடத்திற்குள் சென்றான். விரைவில் அவன் கடிகாரத்துடன் வெளிப்பட்டான். அவன் அதை எப்படி கண்டுபிடித்தான் என்று கேட்டதற்கு, நான் அமைதியாக உட்கார்ந்து உற்று கவனித்தேன். விரைவில் நான் கடிகாரத்தின் துடிக்கும் சத்தத்தை கேட்க முடிந்தது. அசையாமல் இருப்பதன் மதிப்பு பற்றி வேதாகமம் அதிகம் பேசுகிறது. இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் தேவன் சில நேரங்களில் ஒரு மெல்லிய குரலில் பேசுகிறார். அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றிற்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது பதினொன்று மற்றும் பனிரெண்டு வசனங்கள். வாழ்க்கையின் பரபரப்பில் அவருக்கு செவி சாய்ப்பது கடினமாக தோன்றலாம். ஆனால் சற்று நிதானித்து அவருடனும் வேதாகம வசனங்களுடனும் சிறிது நேரம் செலவிட்டால் அவருடைய எண்ணங்களை நம் எண்ணங்களில் கேட்கலாம். தீய மக்களின் பொல்லாத திட்டங்களிலிருந்து நம்மை மீட்பதற்கும் நமக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கும் உண்மையுள்ளவர்களாக இருக்க உதவுவதற்கும் நமது நம்பிக்கை கர்த்தர் மீது இருக்க வேண்டும் என்று சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்று முதல் ஏழு நமக்கு கூறுகிறது. ஆனால் நம்மை சுற்றி கொந்தளிப்பு இருக்கும்போது இதை நாம் எவ்வாறு செய்ய முடியும்? வசனம் ஏழு இவ்வாறு கூறுகிறது, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. ஜெபத்திற்கு பிறகு சில நிமிடங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்வதன் மூலம் இதை நாம் தொடங்கலாம். அல்லது அமைதியாக வேதாகமத்தை படித்து வார்த்தைகளை நம் இருதயத்தில் வைக்க வேண்டும். பின்னர் ஒருவேளை அவருடைய ஞானம் நம்மிடம் அமைதியாகவும் நிதானமாகவும் அந்த துடிதுடிக்கும் கடிகாரத்தைப் போல பேசுவதை கேட்க முடியும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எப்படி தேவனுக்கு முன்பாக அமைதலாக முடியும்? அமைதியாக இருக்கவும் கேட்கவும் எது உங்களுக்கு உதவும்?
ஜெபம். என் வாழ்க்கையில் உமது மென்மையான குரலை நான் கேட்க எனக்கு உதவும். ஆமேன்.